காட்டு யானைகள் கூட்டமாக சென்று தேயிலை தோட்டங்களை பிரித்து மேயும் ட்ரோன் காட்சிகள் தான் இவை. 65% வனப்பகுதியை உள்ளடக்கியது நீலகிரி மாவட்டம். இங்கு பந்தலூர், கூடலூர், சேரங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை போன்ற வன விலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படும். கடந்த சில மாதங்களாக பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உலாவரும் புல்லட் ராஜா காட்டு யானை விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் தலைவலியாக உள்ளது. முன்னதாக விளை நிலங்களை மட்டுமே சேதப்படுத்தி வந்த புல்லட் ராஜா தற்போது அரிசி வைத்துள்ள வீடுகளை குறிவைத்து சூறையாடி வருகிறது. 45க்கும் மேற்பட்ட வீடுகளை புல்லட் ராஜா தாக்கியுள்ளதால் எந்நேரமும் உயிர் பயத்துடனே வாழ்ந்து வருகின்றனர் பந்தலூர் பகுதி மக்கள். கடந்த 5 நாட்களுக்கு முன்பு புல்லட் ராஜாவை வேறு இடத்திற்கு விரட்டக் கோரி பந்தலூர் மக்கள் போராட்டத்தில் இறங்கினர்.
வீட்டை உடைக்கும் யானையை வேகம் கொடு. போராட்டம் இது போராட்டம். வீட்டை உடைக்கும் யானையை, வீட்டை உடைக்கும் யானையை கண்டிக்கின்றோம், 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 வனத்துறையை கண்டிக்கின்றோம்.
பொதுமக்கள் போராட்டம் எதிரொலியாக வனத்துறையினர் புல்லட் ராஜா காட்டு யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். காட்டு யானையை விரட்ட பொம்மன், சீனிவாசன் ஆகிய 2 கும்கி யானைகள் பந்தலூருக்கு வரவழைக்கப்பட்டுள்ளன. வனத்துறை அதிகாரிகள் ட்ரோன் மூலம் புல்லட் ராஜா யானையை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது 5 காட்டு யானைகள் 2 குட்டிகளுடன் தேயிலை தோட்டத்திற்குள் புகுந்தது தெரிய வந்துள்ளது. இந்த யானை கூட்டத்தில் புல்லட் ராஜாவும் இருப்பதை உறுதி செய்தது வனத்துறை. காட்டு யானைகள் நடமாட்டத்தால் பந்தலூர் பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்க வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக செய்தியாளர் சுரேஷ் உடன் சந்துரு.